முதலீட்டாளர்களிடத்தில் லஞ்சம் பெற்றோரை விசாரிக்க ஆணைக்குழுவை அமையுங்கள், தொழில் முயற்சியாண்மை அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி தெரிவிப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. முதலீட்டாளர்களிடம் கடந்த காலங்களில் லஞ்சம் பெற்ற முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட அரசியல்வாதிகள் தொடர்பில் ஆராய்வதற்கு விசாரணை ஆணைக்குழு ஒன்றை அமைக்க ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுக்க தீர்மானித்துள்ளேன். எனவே லஞ்சம் பெற்றவர்கள் தொடர்பான தகவல்களை சத்திய கடதாசி மூலம் வழங்குவதற்கு முதலீட்டாளர்கள் பலர் தயாராக உள்ளார்கள் என்று கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி தெரிவித்திருக்கின்றார்.
මං අභියෝග කරනවා.
நேற்று தினம் parliament இல் அவர் மேலும் சில விடயங்களை தெரிவித்தார்.
ප්‍රදේශ වාරේ කියන්න බොරු කතා කියලා මේකට පෙන්නලා ෆෝන් එක ලබා ගන්න ෆෝන් කරන මහේන්ද්‍රන් ගින්නලේ වගේ නෙමෙයි.
அரசாங்கம் என்ற வகையில் நாட்டில் அரசியல் ஜனநாயகம் மற்றும் பொருளாதார ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதையே எதிர்பார்க்கின்றோம். இப்போது எமது அரசாங்கத்தில் உள்ள 159 பாராளுமன்ற உறுப்பினர்களும் பொருளாதாரம் தொடர்பாக மற்றும் சட்டத்தை செயல்படுத்தல் தொடர்பாகவும் தலையிடுவதில்லை.
අද මේ ෆෝන් කරන මේ රටේ දක්නටවත් බලන්න බෑ. කතා කරන මේවා මාතර මඩුවක් තියෙනවා ඉඩමක්.
எம்மில் எவரும் சட்டவாட்சியில் தலையீடு செய்வதில்லை.
ඒ ඉඩම ඉදු කරලා තියෙන්නේ මූදයි නැත මේගොල්ලෝ හොරකාරයෝ.
அத்துடன் பொருளாதார ஜனநாயகம் இருப்பதனாலேயே அதிகாரிகளுக்கு சுதந்திரமாக செயல்பட முடிகிறது.
රාජපක්ෂ කට්ටිය හොර කනකොට දලතේ ඉරට්ටිය විරුද්ධයි. බලප්ප කට්ටිය හොර කනකොට කොල්ලාපල කට්ටිය විරුද්ධයි.
நாங்கள் முதலீடுகளை கொண்டு வருவதில் தரகு பணம், லஞ்ச பணம் பெறாத காரணத்தினாலேயே முதலீடுகளும் அதிகரித்திருக்கின்றன.
කාටවත් අයිති නැති බෙදා ගන්න බෑ. මම කියනවා මේගොල්ලෝගේ මේ රාජපක්ෂ දඩබඩ පෙන්නන්න රටට හරියට මේ ගත්ත නොගත්ත කට්ටිය කවුද කියලා පේන්න විවෘත ජනාධිපති කොමිසමක් ස්වාධීනව පිහිටවන්න කියලා මම ජනාධිපතිතුමාට ඉල්ලා හිටිනවා.
கடந்த ஆட்சியில் போட்டி போட்டுக்கொண்டு தரகு பணத்தை பெறுவர், எவ்வளவோ காணிகளை பெற்றார்கள். வாயில் புனித சொல், வயிற்றில் வேட்டை இறைச்சி என்பது போன்றுதான் எதிர்த்தரப்பில் இருக்கும் சிலரின் கதைகள் இருக்கின்றன.
පහුගිය ආණ්ඩු කාලේ චූරුම් දෙන්න ලෑස්ති ආයෝජකයෝ ඉන්නවා. ඒගොල්ලන්ගේ බාරගන්න විශේෂයෙන්ම රාජපක්ෂ ආණ්ඩුව කාලේ ඇමතිකම් පිරිමහාතර හුඟක් දෙනෙක් ඉන්නේ කතා මරුවෝ.
வெள்ளையாடை அணிந்து கொண்டுள்ள திருடர்களை வெளிப்படுத்த வேண்டும். லஞ்சம் பெற்றவர்கள் பெறாதவர்கள் யார் என்பதை வெளிப்படுத்துவதற்காக ஜனாதிபதி ஆணைக்குழுவை அமைக்க வேண்டும்.
මැති පදවි 200 ගානේ පදවි මැදි ඇමතිවරු. එහෙම තමයි කියන්නේ. ඒ රජ බලපත්‍ර 200ක් දුන්නා.
இதன்படி பகிரங்கமான சுயாதீன ஜனாதிபதி ஆணைக்குழுவை அமைக்குமாறு நான் ஜனாதிபதியை கோருகின்றேன்.
200 පදවි නෙමෙයි. ඒගොල්ලෝ හිතේ ඉන්නවා එහෙම තමයි ඉන්නවා. අභියෝග කරනවා.
கடந்த அரசாங்க காலத்தில் தங்களிடம் லஞ்சம் பெற்றவர்கள் தொடர்பான தகவல்களை சத்திய கடதாசி மூலம் வெளிப்படுத்துவதற்காக முதலீட்டாளர்கள் பலர் இருக்கிறார்கள்.
කෙනෙක් ඉන්නවා නම් එන්න. බලපත්‍ර දෙන්න. ලිඛිතව හරි කියන්න කියලා. මේ බොරු කතා කියන්නේ හොඳ පෙන්නලා ෆෝන් එක හොරකනකොට එහෙම අර්ජුන මහේන්ද්‍රන් ගින්නලේවා කියන්නේ.
ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் அமைச்சு பதவிகளை பெற்றிருந்த கட்சி தாவிய பலர் லஞ்சம் பெற்றவர்களே.
අනිත් එක මේ ෆෝන් වල තියෙනවා මේ රටේ දක්නටවත් බලන්න බෑ.
இப்போதும் தேசபந்துவை கைது செய்யவில்லை என்று எம்மிடம் கேட்டவர்கள் கடந்த காலங்களில் அவரை உடைக்குள் மறைத்து வைத்துக் கொண்டு அரசாங்கம் செய்தவர்களே.
කතා කරන කාටවත් එපා. මාතර ප්‍රදේශයේ මඩිය තියෙනවා ඉඩම. ඒ රජ තියෙන්නේ මූදයි නැත හොරකාරයෝ රාජපක්ෂ කට්ටිය හොර කනකොට දලතේ කට්ටිය විරුද්ධයි, බලප්ප කට්ටිය හොර කනකොට කොල්ලාප කට්ටිය විරුද්ධයි, කාටවත් අයිති නැති බෙදා ගන්න බෑ.
இப்போது சட்டத்தரணிகள், சொலிசிட்டர் ஜெனரல் போன்றோருக்கு சுதந்திரமாக பேச முடிகின்றது. ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் தேசபந்து தொடர்பில் கூறியிருந்தால் அவ்வாறானவர்கள் இருந்திருக்க முடியுமா?
මම කියනවා මේගොල්ලෝගේ මේ හරියට රටට හරියට මේ ගත්ත නොගත්ත පෙන්නන්න විවෘත ජනාධිපති කොමිසමක් ස්වාධීනව පිහිටවන්න කියලා ජනාධිපතිතුමාට ඉල්ලා හිටිනවා.
கடந்த parliament இல் சபாநாயகர் திரும்பி பார்த்தாலோ பெசில் ராஜபக்ஷ எழுந்தாலோ சிறுநீர் கழித்தவர்கள் இப்போது parliament இல் சத்தமிடுகிறார்கள்.
පහුගිය ආණ්ඩු කාලේ චූරුම් ලෑස්ති ආයෝජකයෝ ඉන්නවා.
மஹிந்த ராஜபக்ஷ வெளியில் போகும்போது அவரின் பின்னாலேயே போனவர்கள் இப்போது நிலையியல் கட்டளையை மீறும் போது நாங்கள் அமைதியாக பார்த்து கொண்டிருப்பது ஏன்?
ඒගොල්ලෝගෙන් වග අහන්න. විශේෂයෙන්ම රාජපක්ෂ ආණ්ඩුව කාලේ ඇමතිකම් කරනකොට මේ හුඟක් දෙනෙක් ඉන්නේ කතා අමාරු.
நாங்கள் அரசியல் ஜனநாயகத்தை உறுதிப்படுத்தி வந்துள்ளோம்.
දැන් මේ දඩබඩ දේශබන්දුව අත්අඩංගුවට ගත්තේ දේශපාලන පියවර අද නීතිඥවරුන්ට සොලිසිටර් ජෙනරාල් කතා කරලා පුළුවන්.
இதுவரை நடந்த விவாதங்களில் எமது அமைச்சர்களின் எவராவது ஒரு ரூபாவது திருடியுள்ளார்களா என்று குற்றஞ்சாட்டு முன்வைக்கப்பட்டதா? எதுவும் கிடையாது. பலர் சம்பளமின்றி எங்களோடு இணைந்து பணியாற்றுகிறார்கள்.
රාජපක්ෂගේ ආණ්ඩුව කාලේ දේශබන්දු නම පහුගිය පාර්ලිමේන්තුවේ රවි රාජපක්ෂ මෙතන හිටියා.
இவர்கள் மண்டியிட்டுக் கொண்டிருந்த சர்வதேச நாணயத்துக்கு முன்னால் நாங்கள் முதுகெலும்போடு நிற்கின்றோம்.
ඒ පැත්ත හැරෙන්න ඕනේ පැත්තට.
இதுவே இவர்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறது என்பதாக நேற்று தினம் சுனில் ஹந்துனெத்தி அமைச்சர் அவர்கள் parliament இல் சுட்டிக்காட்டிய விவகாரங்களும் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
කතානායක ඉන්නකොට බැසිල් මෙතන ඉඳලා නැගිට්ටත් ඇති. ඒ වාගේම බැසිල් කියලා කියන්නේ මහින්ද රාජපක්ෂ parliament පස්ස පැත්තේ.